அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களே, நான் உங்க நண்பன் trichy suber. நீங்க சாலையில நடந்துட்டு போயிட்டு இருக்கும்போது உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது ஒருத்தரை பார்த்து நீங்க சந்தோஷமா இருக்கீங்களான்னு கேளுங்களேன். நானா சந்தோஷமாவா, அடையப்பா நீ வேற அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க யாருக்கிட்டே போய் நீங்க சோகமா இருக்கீங்களான்னு கேளுங்களேன், ஆமா அது ஏன் தெரியுமா அப்படின்ட்டு பெரிய லிஸ்ட் போடுவாங்க. நம்ம ஊர்ல சந்தோஷமா இருந்தா கூட சோகமா இருக்கிற மாதிரி காட்டிக்கிறது தான் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா பிறர் நம்ம மேல காட்டுற பரிதாபத்துக்கு நம்ம அடிமையா ஆயிடுறோங்க. சரி, நான் சோகமா தான் இருக்கேன், நான் என்ன பண்றது, நான் எதிர்பார்த்த மாதிரி தொழில் வளரல, நான் போட்ட பணம் வீணா போயிருச்சு, நான் லவ் பண்ண பொண்ணு என்னை விட்டு போயிருச்சு, நான் எதிர்பார்த்த மாதிரி கல்யாண வாழ்க்கை அமையல, குடும்ப வாழ்க்கை அமையலன்னு சோகங்களுக்கு காரணங்களை போட்டோம் அப்படின்னா அது பாட்டுக்கு போய்கிட்டே தான் இருக்கும். இப்ப இந்த சோகத்தை எப்படி நம்ம குறைக்கிறது? ஏன்னா சோகத்தை குறைச்சா மட்டும்தான் நம்மளால சந்தோஷமா இருக்க முடியும். சேட்னஸ் இதை விட்டு வெளியில வர்றதுக்கு எளிமையான ஒரு வழி இருக்கு. நல்லா கவனிச்சுக்கோங்க. சோகம் சந்தோஷம் அப்படிங்கிறது நம்ம மனசு சார்ந்தது. நம்மளுடைய மனசுக்கும் நம்மளுடைய உடலுக்கும் நேரடியா ஒரு தொடர்பு இருக்கிறதுனால உங்க மனது ரீதியா நீங்க எப்பெல்லாம் வலுவிழந்து இருக்கீங்களோ அப்போ உங்க உடலை நீங்க வலிமையாக்குறதுக்கு முயற்சி பண்ணணும். உங்க சோகத்துல இருந்து நீங்க மீண்டு எழுதுறதுக்கு நீங்க செய்ய வேண்டிய ஒரு சின்ன விஷயம், எக்ஸசைஸ் நிறைய நீங்க பண்ணணும். உடல் ஆரோக்கியமா இருந்துச்சு அப்படின்னா உடல் வலிமை பெறும். உடல் வலிமை பெற்றுச்சு அப்படின்னா கண்டிப்பா உங்க மனசும் வலிமை பெறும். அது எப்பேற்பட்ட சோகமா இருந்தாலும் அதை தாண்டி மீண்டு வந்து உங்க வாழ்க்கையில உங்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும்.